ஏம்மா வீட்டில் யாரும் இருக்கியா? ஏம்மா ஐசு, ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா. யார் நீங்க? ராகுல் அண்ணே. என்ன வேணும் உங்களுக்கு? ஏம்மா நீ தான் ஐசா? ராகுலே, இந்த பிள்ளை தான் ஐசாடா?
இல்லம்மா, இந்த பொண்ணு ஐஸுக்கு தங்கச்சி.
ஓ, அவ தங்கச்சியா? சரி. ஏம்மா உங்க அக்கா எங்க? ஐஸ்வர்யா அக்காவா? அக்கா வீட்டுக்குள்ளார இருக்கா. அம்மா நீங்க ஏன் கேக்குறியா? ஏம்மா கொஞ்சம் ஐஸ்வர்யாவை வர சொல்றியா? நான் சொல்றேன், ஏன்னு அப்புறம் சொல்றேன். நீ அந்த பொண்ணை கொஞ்சம் இங்க வர சொல்லு, சொல்றேன். எங்க அக்காவை இங்க வர சொல்லணுமா? ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா? கொஞ்சம் ஏன்னு சொன்னீங்கன்னா நான் போய் சொல்லுவேன்ல. ஏம்மா நான் சொல்றேம்மா, அந்த பிள்ளைய வர சொல்லு. உங்க அம்மா எங்க? உங்க அம்மாவே வர சொல்லு, நான் சொல்றேன், வர சொல்லு. ஏன் அப்படி மிரட்டுவியா? வர சொல்றேன், வர சொல்றேன். இந்த போறேன் இப்போ. போய் வர சொல்லுவியா? ஏன் எதுக்கு ஏவடத்துக்குன்னு சின்ன பிள்ளைத்தனமா கேள்வி கேட்டுட்டு இருக்க? போம்மா, போய் வர சொல்லு போ. ஆ சொல்றேன். இது எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காவ? அதுவும் அவிய அம்மாவோட. ஆ என்னவா இருக்கும்? ஐயோ ஐஸ் இது மாட்டான்ல. சரி போய் ஐஸை காட்ட சொல்லுவோம். என்னடா அவிய தங்கச்சி நல்ல வாயடாட்டுக்கு இருப்பாவோல.
ஆமாம்மா, இந்த பிள்ளை நல்ல வாய் தான் பேசும்.
எங்க பேக்கு?
ஐயே வெளியிலே வச்சுட்டு வந்துட்டேன்.
கிறுக்கு பயல கிறுக்கு பயல, முக்கியமானதெல்லாம் எங்கேயாவது தூக்கி போட்டு வந்துரு. அப்புறம் எப்படி படிக்கிறது? போடா, பேக்கை போய் முதல்ல எடுத்துக்கிட்டு வாடா.
சரிம்மா, போய் எடுத்துட்டு வரேன்.
நல்லா படிக்கணுமா இல்லையா தம்பி? இப்படி கண்ட இடத்துல பேக் எடுத்து போட்டுக்கிட்டு அதுதான் நமக்கு சாமி மாதிரி, படிப்பு தானே முக்கியம். என்ன தம்பி நீனு இப்படி தான் கண்டுக்காம விட்டு விட்டு இப்படி மார்க் எடுத்து வச்சிருக்க. திருப்பியும் இப்படி பண்ணிட்டு இருந்தா என்னடா? போ வரசா போய் பேக்கை முதல்ல எடுத்துக்கிட்டு வா. அங்கிட்டு இங்கிட்டு போடாத தம்பி, படிப்பு தான் நமக்கு கடவுள் மாதிரி. போ போய் எடுத்துட்டு வா வீட்டுக்குள்ள. அவங்க வந்தோடனே அவங்கள்ட்ட பேசுவோம் நம்ம.
ஆ சரிம்மா.
ஏம்மா முடியை பிடிச்சி பிடிச்சி பிச்சு பிச்சு இழுக்காம தான் பேன் பாரு. இதுக்காக தான் நான் முடியே வளர்க்காம அப்படி கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பேனெல்லாம் எங்கேருந்து தான் வந்து தொலையுதுகளோ? ஏன் தலைக்குன்னே தேடி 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 வருங்க அவளை. பிச்சு போட்டுறாதம்மா, நீ பார்க்கையில எனக்கு பயம் மாட்டுக்கு வருது. இப்படி பிடிச்சி இழுக்கிற நாலு முடியையும். சே எடி எங்கே பிச்சு பிச்சு இழுக்கிறாவ? வகுடு வகுடா எடுத்து தானே பார்த்துட்டு இருக்கேன். குறி நீ பேனை வச்சுக்கிட்டு இருக்காளுவ மண்டை புல்லா. அதுவும் எம்புட்டு ரத்தத்தை உறிஞ்சி தான் குடிச்சிச்சோ நரம்பு மாதிரி எறும்பு ரத்தத்தெல்லாம். இதில் வேற பேச்சா பேசுறிய பேச்சு. அங்கே தான் பேன் சீப்பு வாங்கி வச்சுருக்கேன், இருவழி வாங்கி வச்சுருக்கேன். ஈத்துங்கடி பேனை சீவுங்கடின்னா ஒரு நாளையில் சீவுறாள்வளா? நானாக பிடிச்சி உட்கார வச்சு பேனை பார்த்தா தான் ஈருவழியில் ஈத்தி விட்டா தான் ஈத்திக்கிறிய. இல்லைன்னா ஈரும் பேனுமா மிதந்து மிதந்து போகுது. ரெண்டு கையாலையும் பரட்டு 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 சொரிஞ்சுக்கிட்டு தான் திரியலையே தவிர என்னைக்காவது பேன் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களாடி நீங்கள்? சொல்லுங்கடி சொல்லுங்க. என்ன வாயை மூடிட்டு இருக்க? எடி ஐஸு, என்னடி சத்தத்தை காணோம்? ஆ சும்மா சும்மா உனக்கு சீவிட்டு இருப்பாவ, என்னைக்காவது சீவுவாவ. சும்மா காலைல இருந்துச்சா பேன் சீவுங்கடி, சாயங்காலம்னா பேன் சீவுங்கடி. இதேதாம்மா உனக்கு வேலை. தலையை சீவும் போதெல்லாம் சீவி விட்டா உங்களுக்கு என்ன வலிக்குதா என்ன? அது கூட பண்ண மாட்டீங்கடி. ஏய் அமுக்கி கொன்றாத, எங்கடி வந்து உட்கார்ற? என்னடி?
ஐசக்கா, ராகுல் அண்ணனும் அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க, வா உன்னதான் கூப்பிடுறாங்க.
என்னடி சொல்ற? ராகுல் அம்மாவா? ராகுலுமா? ஏண்டி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க? என்னடி ரெண்டு பேரும் குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறிய, ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. ஏ பவி, உன் அக்கா காரிட்ட வந்து என்ன சொல்லிட்டு இருக்க நீ? என்னத்தையே சொல்கிற, அவளும் என்னமோ கேட்குறா. என்னங்கடி ரெண்டு பேருக்கும்?
இருமா ஐசக்கா வா, உன்னதான் கூப்பிடுறாங்க, அம்மாவையும் கூப்பிடுறாங்க, உன்னையும் கூப்பிடுறாங்க. வாக்கா, எனக்கு பயமா இருக்கு, ஏன்னு தெரியல. போச்சு, ராகுல் அண்ணா உன் பின்னாடி தெரிகிறது அவங்க அம்மாக்கு தெரிஞ்சிருச்சோ?
என்னடி பயமுறுத்துற? ஐயோ என்னன்னு தெரியலையே. இரு வரேன். அம்மாவை கூப்பிட்டாவளா?
ஆமா. எம்மா
என்னடி ரெண்டு பேருமா பேசுறியே, என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அம்மா ஒன்றும் இல்லை, இந்த ஐசக்கா கூட ராகுல் அண்ணான்னு ஒன்று படிக்கிற படிக்குது. அந்த ராகுல் அண்ணனும் அவங்க அம்மாவும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, வெளியில நிற்கிறாங்கம்மா. உன்னையும் ஐசையும் கூப்பிட்டாங்க, வா வாங்க. ரெண்டு பேரும் அவங்க நின்றுட்டு கூப்பிட்டுட்டே இருக்காங்க.
ஏண்டி அவங்க ஏன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காக? ஏ ஐஸு எந்திரி. யார் இந்த மேலே தெரு பயலா? இந்த இவ கூட ரோட்டில் ஒரு மூச்சு பேசிக்கிட்டு நிற்கிறாமான்னு நீ சொன்னி, அந்த பயலா? அந்த பயலா அவங்க அம்மாளுமா? நம்ம வீட்டுக்கு ஏண்டி அவங்க வந்திருக்காவ? என்ன விவரமா இருக்கும்?
ஆமாம்மா, ஏன்னு தெரியல.
இதை தான் அவள் காதில் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தியாக்கும். ஐசு எந்திரி, என்னன்னு போய் கேட்போம். ஆ வரேம்மா, நீ போ, நான் வரேன்.
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா எவ்வளோ நேரம் கூப்பிடுறது? ஐஸ்வர்யா அம்மா இல்லையா? ஏம்மா ஐஸ்வர்யா தங்கச்சி இந்த கூப்பிடுறேன்னு போனா இன்னும் காணும். அட வாங்க வெளியில, எவ்வளோ நேரம் தான் நின்றுட்டே இருக்க.
ஏங்கம்மா இந்த வந்துட்டேன் வந்துட்டேன். ஐசே வாடி. அந்தம்மா என்னமோ உன் பேரை தான் சொல்லி சொல்லி கூப்பிடுது, என்னவா இருக்கும் பஞ்சாயத்து? வாடி. ஏம்மா முன்னாடி போ, வாரேன். வா, மரியாதையாக சொல்லிவிட்டேன். போம்மா வரேன். ஏ பவி, என்னடி அவன் ஏண்டி நம்ம வீட்டுக்கு அவன் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்? அவன் வேற மூணு பாடத்தில் பெயிலுன்னு சிவா பைய சொன்னேன். ஐயோ எனக்கு பகு பகுன்னு இருக்கேன். அவங்க அம்மா எதுவும் கோவத்தில் இருக்காடி பவி, இல்லை கூலாக இருக்கா?
அப்படியெல்லாம் இல்லை ஐசக்கா, அவங்க அம்மா கோவமா இருக்க மாதிரிலாம் ஆனால் தெரியல, கூலாக இருக்க மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஏன்னு தெரியல எனக்கு. நீ வா போய் கேட்போம் என்ன ஏதுன்னு. பயமா இருக்கு. போச்சு நீ தொலைஞ்ச. அந்த அண்ணன் வேற உன் பின்னாடி சுத்திட்டே திரிஞ்சிச்சு, அவங்க அம்மாக்கு தெரிஞ்சிருச்சோ, அதனால தான் என் பையன் ஃபெயிலாக போயிட்டான் உன் பின்னாடி தெரிஞ்சுன்னு உன்னை நல்லா அம்மா கிட்ட சொல்லி மாட்டி கொடுக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஏய் வயித்த கலக்குதுடி, ஏன்டி பயமுறுத்துற நீ வேற? எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு கடவுளே. என்னடி இது குண்டை தூக்கி தலையில் போடுற மாதிரி இருக்கு. ஆத்தாடி நான் தொலைஞ்சேனா அப்போ இன்னைக்கு இவன் எல்லாம் என்னை மாட்டி விட்டுட்டான்டி. அதான் அவங்க அம்மா தேடி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏ ஐஸு வர்றியா என்னடி வெளியில? எப்போவே வாடின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த அம்மா உன்னைய தாண்டி கூப்பிட்டுட்டு இருக்குது. நான் வந்து என்கிட்ட சேர்த்து சொல்ல மாட்டேங்குது. வாடி. ஏம்மா அந்த வந்துட்டேம்மா. பவி வாடி போவோம். அம்மா கூப்பிட்ற மாடுலேஷனே சரியில்லைம்மா.
இன்னைக்கு தொலைஞ்சடி மாவளே, வா.
போடி போவோம், நீ முதல்ல போடி.
வா வா. மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கர்த்தரு, காப்பாத்தணும் கர்த்தரு.
மரியாதையை அடிச்சு நான் துவைச்சிருவேன், ஓடி போயிரு. பாட்டா கேட்குது, பாட்டு ஆவாவா இருக்கு அதில். என்னங்க என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? என் மகளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிய.
இல்லை அப்படி இல்லைம்மா, உங்கள் பொண்ணையும் உங்களையும் வச்சு தான் பேசணும், அதனால தான்.
அப்படி என்ன முக்கியமான விஷயம் என் மகக்கிட்ட சொல்ல போறியா?
நானா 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 நா நா ஐஷு.
அம்மா இவங்க ஏன் வந்திருக்காங்களா? ஆண்டி அடி இந்த அம்மா வாங்கிட்டே பேசணுங்குதுடி. இந்த பையன் உன் கூட படித்த பையனா? ஆ ஆ ஆமாம்மா, அந்த பையன்தான், என் கூட படித்த பையன்தான். சரிதான் போச்சு. ஏம்மா என் பொண்ணு நல்ல மார்க் எடுத்துட்டா, அப்புறம் உங்கள் பையன் எம்புட்டு? ஆத்தே ஏம்மா இந்த அழு அழுகிறியா? சங்கடமா இருக்கு, அழுகாதியா. என்ன விவரம்? மாமன் பாஸ் பண்ணிட்டானா இல்லையா? அதுதான் சொல்கிறேன் கேளுங்க. நான் நல்லா படிப்பேன்னு நினச்சி நல்லா படித்தேன். நல்லா அஞ்சாவதுலலாம் அப்படி மார்க் எடுப்பேன், ஆறாவது ஏழாவதுல கூட நல்லா எடுப்பேன். அப்புறம் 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 மார்க்கெல்லாம் குறைஞ்சிட்டு எப்படியாவது புள்ள பன்னெண்டாவதுல மார்க் எடுத்துரும், அடுத்து நல்ல காலேஜாக பார்த்து சேர்த்து விடுவோம்னு அப்படி நினச்சிக்கிட்டு நான் இருந்தேன். என்ன பண்ணிட்டானா காலை கவுத்து விட்டாம்மா. மூணு படத்தில் பெயிலா போச்சு இந்த கூமுட்டை பயவுள்ள. நான் என்ன பண்ணுவேன் சொல்லு?
கூமுட்டை பயப்பிள்ளையா? ஐசக்கா கேட்டுச்சா?
ஏய் அடிச்சிருவேன், மரியாதை அமைதியாரு. அச்சோச்சோ மூணு பாடத்திலே பெயிலு. என்ன தம்பி இது? அவங்கள நம்பி தானே பிள்ளைகள பள்ளிக்கூடத்துக்கு படிக்க அனுப்பி விட்றோம், இப்படியா பண்ணுவ? அம்மா அழுகிறத பாத்தியா, சங்கடமாக இருக்கு. பாவம் இல்ல, இப்படியா மார்க் எடுப்ப? ரொம்ப மார்க் எடுக்காட்டியும் பாசு மார்க்காவது எடுக்கிறது இல்ல. என்ன தம்பி இதெல்லாம்?
இல்லை ஆண்டி, நல்லா தான் எழுதினேன். எப்படியோ மார்க்கு மிஸ் ஆயிடுச்சு.
மார்க்கு மிஸ் ஆயிடுச்சோ?
அச்சச்சோ, சரி அழாதிய அழாதிய. என்ன செய்ய, கரகம் அப்படி கொண்டே விடும் போல. பிள்ளைகளுக்கு கரகம் இருந்தால் அந்த நிலமை தான். சரி விடுங்க விடுங்க. நானே என் பிள்ளை மட்டும் மார்க் எடுக்க போட்டான் மாட்டான்னு நினச்சேன். ஆனால் நல்ல மார்க் எடுத்து போட்டான். ஆமாம், அதனால தான் உங்கள் வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டே வந்திருக்கேன் மவனை.
என்ன ஐசக்கா, நீ மார்க் எடுத்ததுனால அவங்க மையனை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காவளா? இது என்ன கதை புதுசா இருக்கு? நீ மார்க் எடுத்ததுக்கு அவங்க மவனை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு என்ன சம்பந்தம்?
ஆ, உங்கள் பையன் மார்க் எடுக்காததுக்கு நம்ம வீட்டை கூட்டிகிட்டு வந்து என்ன ஆக போகுது? ஆ, ஏன் இப்படி நம்ம வீட்டு கூட்டிகிட்டு வந்தியான்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏம்மா, நீங்கள் கேட்குறது வாஸ்தவந்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் சொல்கிறத கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்டுக்கிறீங்களா? என்ன அப்படின்னா, உங்கள் பிள்ளை நல்ல மார்க் எடுத்துட்டா பாருங்க. அதனால் என் மவனுக்கு கொஞ்சம் கணக்கெல்லாம் வர மாட்டேங்குதான், இங்கிலீஷு வர மாட்டேங்குதான். அதனால் கொஞ்சம் உங்கள் மகன் நல்லா படிக்கிற பிள்ளைய கண்டு கொஞ்சம் என் மவனுக்கு உங்கள் மகன் நல்லா சொல்லி கொடுத்தா அப்படின்னா என் மவன் இப்போ அட்டை முட்டை எழுதி கொஞ்சம் பாஸ் பண்ணிடுவேன். அதுக்கு தான் உங்கள் பிள்ளைகிட்ட என் பிள்ளைய கொண்டாந்து விட வந்தேன். கொஞ்சம் அந்த பிள்ளைய சொல்லி கொடுக்க சொல்லுறீங்களா? என்னங்க சொல்கிறிய? உங்கள் பிள்ளைய என் பிள்ளைகிட்ட சொல்லி கொடுக்க சொல்லணுமா? ம், இதெல்லாம் என்ன இது? ஏம்மா கோச்சுக்காதியா, நான் சொல்கிறேன்னு. சங்கடமாக தான் இருக்குது. இருந்தாலும் சங்கடப்படாமல் பிள்ளைகளை கொஞ்சம் நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். அவ அப்பாவுக்கு இன்னும் அந்த விஷயம் தெரியாது என் பெயிலாக போயிட்டேன்னு. நானும் பிள்ளைய திட்டலை. பிள்ளைய இந்த காலத்தில் என்னென்னமோ பண்ணிக்கிறதுவா, என்னத்துக்கு பிள்ளைய பிடிச்சி கண்டபடி திட்டிக்கிட்டு நானும் ஒன்றும் திட்டாமே விட்டுட்டேன். அதான் சங்கடமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மனசு வச்சீங்கன்னா. நீங்கள் சொல்கிறது சரிதான், நான் இல்லைன்னு சொல்லலை. மூத்தவன் ஓரளவுக்கு படித்து வேலையில் இருக்கிறேன். சின்னவன் அப்படியே விட்டுட்டா ஊதாரி பயலா நாதாரி பயலா போயிடுவேன். அதனால தான் கொஞ்சம் படிக்க வச்சு அவனையும் ஒரு அளவுக்கு கொண்டு வரணும்னு ஆசை. உங்கள் பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளையா, அதனால தான் சரி கொண்டு வந்து விட்டால் நல்லா சொல்லித்தரும். பரிச்சை வரைக்கும் தான், அப்புறமெல்லாம் இல்லை. ஒரு அஞ்சாறு நாளைக்கு மட்டும் சொல்லி கொடுக்க சொல்லுங்க. நீங்கள் மனசு வச்சா உங்கள் பிள்ளை கேட்பா. ஏம்மா ஐஸு சொல்லித்தரியாம்மா? ஏய் முடியாதுன்னு சொல்லு, முடியாதுன்னு சொல்லு, பிச்சு புடுவேன் பிச்சு, முடியாதுன்னு சொல்லு. சொல்லுடி. ஆண்டி. என்ன ஆண்டி போண்டின்ட்டு வாய் திறந்து சொல்லு லவக்குன்னு. இருமா சொல்கிறேன், பார்க்கவே பயமா இருக்கு, நீ திரும்பு. என்னம்மா ஐஸு? இல்லை ஆண்டி, என்னால் சொல்லிக் கொடுக்க முடியாது. என்னம்மா பொசுக்கு நீ இப்படி சொல்லிட்ட? அங்கேருந்து உன்னை நம்பி தானே நாங்கள் வந்தோம். இப்படி முடியாதுன்னு ஒரு வார்த்தையில சொல்லுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலம்மா. ஏம்மா நீ மனசு வச்சா நடக்குமா, இப்படியெல்லாம் சொல்லாதம்மா ஐஷு. ஏங்க உங்கள் பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் சொல்கிறீங்களா?
எங்க எடுத்து சொல்லுங்கங்க. ஏங்க என்ன நினப்பில் நீங்கள் கேட்குறீங்க வந்து? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், என்ன நினப்பில் நீங்கள் கேட்குறீங்கன்னு கேட்டேன்.
மா வாங்க போவோம்.
இருடா ராகுலு, ஏங்க அப்படி கேட்குறீங்க? பிள்ளை நல்லா படித்து பாஸ் ஆக பாஸ் ஆகணும்னு தான் கேட்குறேன். அதுக்கு டீச்சர் இருக்காக, வாத்தியார் இருக்காக, அவளுக்கிட்ட டியூஷன் அனுப்புக. இன்னும் படிக்கிற பெரிய பெரிய பிள்ளையே இருக்குதுவ, யாராரோ இருக்கிறாவ படிக்கிறவங்க. ஏன் பிள்ளைய உங்களுக்கு உங்க பையனுக்கு சொல்லி தர கிடச்சிச்சு? நமக்கு இந்த பழக்கம்லாம் சரி வராதும்மா. இங்கே பாருங்க, பொம்பளை பிள்ளை வீட்டில் வந்து ஆம்பளை பையனை விட்டுக்கிட்டு பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு என்னங்க இது? நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் சரி விட்டு வராது. ஏன் புருஷன் பார்த்தாரு என்னைய சொல்லிச்சு போடுவார் சொல்லிச்சு. ஏன் மாமியா அதுக்கு மேலே. ஏங்க நீங்கள் யாருக்கிட்டையாவது கொண்டே விட்டு உங்கள் மவனை படிக்க வைங்க. சும்மா நம்மக்கிட்ட வந்துக்கிட்டு அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு. ஆமாம், பிள்ளையெல்லாம் படிக்கும்போதே படிக்க சொல்லியிருக்கணும். இப்போ இப்போ உட்காந்துட்டோன்னு அழுதுகிட்டு இருந்தால் என்னத்துக்கு ஆக போகுது? உப்புக்காக தான் என்னத்துக்கு ஆகுது? எங்க போங்கங்க, டீச்சர் வாத்தியாரெலாம் நிறைய பேர் இருக்கா, வீட்டை கொண்டே விட்டு அஞ்சாறு நாள் படிக்க விடுங்க. படிக்க விட்டு பாஸ் பண்ண சொல்லுங்கள். என் பிள்ளைக்கு என்ன தெரியும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறதுக்கு? அதெல்லாம் அவள் சொல்லி கொடுக்க மாட்டா. ஏம்மா நீங்கள் மனசு வச்சு ஐஸுக்கிட்ட சொன்னால் ஐஸு கேட்பாம்மா. நீங்கள் சொன்னீங்கன்னா ஐஸு கேட்பா. நீங்கள் திட்டுவீங்கன்னு தான் பயந்துக்கிட்டு அவள் இருப்பா போல. நீங்கள் ஐஸுக்கிட்ட கொஞ்சம் சொல்லி கொடுமான்னு சொல்லுங்களே, அவள் கண்டிப்பாக கேட்டு என் பிள்ளைக்கு சொல்லி கொடுப்பாம்மா. ஏன்னா அவங்களுக்கு பயந்துக்கிட்டு தான் அவள் சொல்லி கொடுக்க மாட்டாளோ என்னன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் நீங்கள் மனசு வச்சு கேட்டு தான் பாருங்களே, கொஞ்சம் கேளுங்கம்மா. என்னடி சொல்லித்தரியா? ஆண்டி இல்லை ஆண்டி. அப்புறம் என்னங்க அவள் முடியாதன்ட்டா?
அம்மா வாமா போலாம். ஓகே ஆண்டி, நாங்க கிளம்புறோம்.
டேய் இருடா, பேசிட்டு தானே இருக்கேன். வாமா வாமான்னு எதுக்கு தான் கூப்பிட்டுட்டு இருக்க? உன்னால நான் என்ன ஆக போறேனே தெரியலடா. இருடா பேசிட்டு வரேன். ஏம்மா உங்கள் பேர் என்னன்னு தெரியல, ஆனால் உங்கள் மாமியார் நாச்சியம்மா எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா பக்கத்து தெரு தானே நம்ம. உங்கள் வீட்டுக்கார் மயில் அண்ணனும் நல்லா தெரியும். நான் வேணா உங்கள் மாமியார்ட்டே உங்கள் வீட்டுக்காரர்கிட்டே பேசவா? சொல்லுங்களே கொஞ்சம். அவங்கள்ட்ட பேசி நான் அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கவா? ஏ வாருங்க, நீங்கள் யாருக்கிட்டையும் பெர்மிஷன்லாம் வாங்க வேண்டாம். நான் சொல்கிறது தான் இந்த வீட்டில். சும்மா அவகா கிட்ட கேட்கவா இவகா கிட்ட கேட்கவான்னு கேட்காதியே. அது என்னங்க பழக்கம் இது? பொம்பளை பிள்ளைகிட்ட ஆம்பளை பிள்ளைய படிக்க விட்டுக்கிட்டு சரியாவா இருக்கும்? அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது. நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்க வேணாம். உங்கள் மாமனை கொண்டே நல்ல டீச்சர்கிட்ட கொண்டே விடுங்க, சொல்லி கொடுப்பாவ. போங்க, சரியா? கிளம்புங்க. இதுக்கு மேலே அப்புறம் நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. கிளம்புங்கன்னா கிளம்புங்க, அப்படி தான் சொல்லுவேன்.